வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், I T K two point ஓவில் select ஆன வாலண்டியர்ஸ்க்கு ஒரு முக்கியமான தகவல். கண்டிப்பாக அதை நீங்கள் கவனிச்சே ஆகணும். ஒவ்வொரு நாளும் ஐடிகே ஆப் மூலமாக வாலண்டியர்ஸ் போடக்கூடிய அட்டண்டன்ஸை டிஸ்ட்ரிக்ட் லெவலையும் சரி, ஸ்டேட் லெவலையும் சரி வாட்ச் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவில் நிறைய வாலண்டியர்ஸ்க்கு மீண்டும் வந்து வாய்ப்பு கிடைக்கல. ஒரு சிலருக்கு தான் வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கங்க. டெய்லி வந்து ஸ்டூடெண்ட்டோட அட்டண்டன்ஸை ப்ராப்பராக வந்து ஆப்பில் வந்து போடுங்கன்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் டெய்லி வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டே வராங்க. டூ பாயிண்ட் ஓவில் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் கூட நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறதுல சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்டூடெண்ட்டோட அட்டண்டன்ஸை தான் வந்து பேசியிருந்தாங்க. சரி, அதை பற்றி இப்போ எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னா, இப்போது நேற்று அதாவது செப்டம்பர் பதினொன்றாம் தேதி எவ்வளோ பேர் நீங்கள் சென்டர்ஸ் வந்து ரன் பண்ணியிருக்கீங்க ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் செலக்ட் ஆனவங்க அப்படிங்கிறத பர்சன்டேஜ் லிஸ்ட்டு வந்து போட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் சென்டர்ஸ் ரன் பண்ணீங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஆப்பில் போடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அட்டண்டன்ஸை வச்சு தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ எவ்வளோ பேர் ப்ராப்பராக வந்து அட்டண்டன்ஸ் போட்டு சென்டர்ஸ் வந்து ரன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க காமிச்சிருக்காங்க. நிறைய பேர் வாய்ப்பு கிடைக்காம ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. கிடைச்சவங்க ப்ராப்பராக வந்து அட்டண்டன்ஸ் வந்து போடுங்க. அட்டண்டன்ஸ் போடுறதுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கோஆர்டினேட்டர் சாரை கான்டாக்ட் பண்ணி இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுட்டு ப்ராப்பராக வந்து அட்டண்டன்ஸ் போடுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளோ வாலண்டியர்ஸ் வந்துட்டு சென்டர்ஸ் ரன் பண்ணியிருக்காங்க, செப்டம்பர் லெவன்த்து ரன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ செப்டம்பர் லெவன்த்து ரிப்போர்ட்டை இப்போ டுவெல்த் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எவ்வளோ வாலண்டியர்ஸ் வந்து இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்துட்டு செப்டம்பர் லெவன்த் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்காங்க, அதாவது கிளாஸஸ் வந்து ரன் பண்ணியிருக்காங்க, அதோட பர்சன்டேஜ், செப்டம்பர் டென்த் வந்து எந்த அளவுக்கு ரன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் கம்பேர் பண்ணி அப்டேட் ஸ்டேட்டஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ செப்டம்பர் பத்தாம் தேதியும் பதினொன்றாம் தேதியும் கணக்கு வச்சு இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தோம்னா தென்காசி மாவட்டம் முதலிடத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளோ வாலண்டியர்ஸ் இருக்காங்க, பதினொன்றாந்தேதி இவ்வளோ கிளாஸ் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து ப்ராப்பராக வந்து அட்டண்டன்ஸ் போடுங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பத்தாம் தேதி பத்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வந்து போட்டிருக்காங்க ப்ரெசண்ட்டு. செப்டம்பர் பதினொன்றாந்தேதி பதினாறாயிரத்தி எண்ணூற்றி பதினோரு பேர் போட்டிருக்காங்க. ஸோ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ எல்லா வாலண்டியர்ஸ்க்கும் வாழ்த்துக்கள். Keep it up. இதே போல் டெய்லி வந்து அட்டண்டன்ஸை ப்ராப்பராக போட்டு நூறு சதவீதம் வர்றதுக்கு வாழ்த்துக்கள். ஐடிகே ஆப்பில் வந்து அட்டண்டன்ஸ் போட்டதில் பிரச்சனை இருந்துச்சு. ரெண்டு தடவை பக் ஃபிக்ஸஸ்க்கு அப்டேட் வந்து கொடுத்தாங்க. பட் இருந்தும் சில பேருக்கு வந்துட்டு நான் அட்டண்டன்ஸ் போட முடியலன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது வந்து சொல்யூஷன் இருக்கும். உங்கள் கோஆர்டினேட்டர் சாரை கேட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.